எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்கு கோலை ஏந்திடும்.
செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும்.
எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். கன்னித்தாயின் பத்தானே அல்லோ உன்னதமர் பேருமாட்சி உற்ற பாக்கியனே. கன்னித்தாயின் பத்தானே அல்லோ உன்னதமர் பேருமாட்சி உற்ற பாக்கியனே. சென்னி மகுடமுடி புனைந்த மன்னர் கோத்திரமாதவா, சென்னி மகுடமுடி புனைந்த மன்னர் கோத்திரமாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவசனங்கள் ஐம்பத்தி நான்கு தொடக்கம் ஐம்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகைக் கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா?
இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்குள்ளே மிக பிரியமான உறவுகளே, இன்று மே மாதம் முதலாம் தேதி அன்னையாம் திருச்சபை தொழிலாளர்களின் பாதுகாவலராம் புனித சூசையப்பருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைய திருத்தந்தையாக இருந்த பனிரெண்டாம் பாப்பிநாதர் மே மாதம் முதலாம் தேதியை தொழிலாளர்களின் பாதுகாவலராம் சூசையப்பருடைய விழாவாக அவர் உத்தியபூர்வமாக அவர் பிரகடனப்படுத்தினார். ஏனென்று சொன்னால், இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியிலே தொழிலாளருடைய நேரங்கள் சுரண்டப்பட்டதாகவும், தொழிலாளருடைய வருமானங்கள், தொழிலாளருக்குரிய ஊதியம் கொடுக்கப்படாமல் இப்படியான பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தொழிலாளர்கள் முகம் கொடுக்கப்படினாலே திருச்சபை ஆன்மீக காரியத்தில் மட்டுமல்ல, மாறாக அவருடைய சமூக தேவைகளிலும் அக்கறையோடு செயல்பட வேண்டிய காலத்தின் கட்டாயத்தை உணர்ந்து அன்றைய திருத்தந்தை தொழிலாளர்களின் பாதுகாவலராம் சூசையப்பருடைய விழாவை பிரகடனப்படுத்தி எல்லா தொழிலாளர்களையும் சூசையப்பரை போல நேர்மையாக வாழும்படியாக அங்கு அழைப்பு விடப்பட்டது. நாங்கள் இன்றைக்கு கணவன் முதல் மனைவி இப்படியாக பிள்ளைகள் எல்லோரும் ஏதோ ஒரு தொழிலாளர்களாக இருக்கின்றோம். பிள்ளைகள் கூட கல்வி கற்கின்றதும் ஒரு தொழிலாக இருக்கின்றது. சரித்திரம் எழுதுவது தொடங்கி சாக்கடை அள்ளுவது எல்லாமே ஒரு தொழில்தான். அது மதிக்கப்பட வேண்டும் என்பது திருச்சபையினுடைய அறைகூவலாக இருக்கின்றது. ஆகவே சிறப்பாக இன்றைய சமூகத்திற்குள்ளே தொழிலாளர்கள் தங்களுடைய முயற்சியை கைவிட்டு ஏனோ தானோ ஒன்று அவர்கள் வாழ்ந்து வருவது திருச்சபை அதிலே அக்கறை எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே இப்படியான தொழிலாளர்கள், முதலாளிகள், இப்படியான பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு நிலவுவதனால் இன்றைக்கு திருச்சபை தொழிலாளர்கள் அனைவரையும் புனித சூசையப்பருடைய பாதுகாப்பிலே வைத்து ஒப்படைக்கின்றது. ஏனென்று சொன்னால், நாங்கள் பார்க்கின்றோம், சூசையப்பர் அவர் ஒரு நீதிமானாக இருந்தார். மத்தேயு அதிகாரம் முதலாம் அதிகாரம் பஞ்ச பத்தொன்பதாம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகின்றது, யோசேப்பு ஒரு நீதிமானாக இருந்தார் என்று சொல்லி. ஆகவே எங்கே நீதி இருக்கின்றதோ அங்கே நேர்மை இருக்கும், எங்கே நீதி இருக்கின்றதோ அங்கே கீழ்ப்படிவு இருக்கும், எங்கே நீதி இருக்கின்றதோ அங்கே அமைதி இருக்கும், எங்கே நீதி இருக்கின்றதோ அங்கே சமத்துவம் இருக்கும், எங்கே நீதி இருக்கின்றதோ அங்கே உதவும் தன்மை காணப்படும். ஆகவே இதை நாங்கள் சூசையப்பருடைய வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஜோசப் என்ற அவருடைய பேருக்குள்ளே இதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. J for justice, E O for obedience, S for silence, E for example, P for protection, H for helping. சூசையப்பருடைய வாழ்விலே அவர் ஒரு நீதிமானாக இருந்ததனால் அவரிடம் நேர்மை காணப்பட்டது. அவர் நீதிமானாக இருந்தபடியினால் அவரிடம் கீழ்ப்படிவு காணப்பட்டது. இப்படியாக நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே எல்லா தொழிலாளர்களையும் இன்றைக்கு சூசையப்பருடைய பாதுகாப்பில் வைத்து மன்றாடுவோம். ஏனென்று சொன்னால் சூசையப்பர் அவர் நீதிமானாக இருந்ததனால் அவர் நேர்மையாக செயல்பட்டார். அன்னை மரியாள் பரிசுத்தாவினாலே அவள் கற்பம் தரித்திருந்த வேளையிலே அவளை மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்று சொல்லி அவளை அன்னை மரியாவை அவமானத்துக்கு உட்படுத்தக்கூடாது என்பதிலே அவர் நேர்மையாக செயல்பட்டார். இன்றைய சமூகத்துக்குள்ளே பெண்கள் இப்படியான கற்பம் தரிக்கின்ற அந்த வேளையிலே அந்த சமூகத்திலே அந்த நாள் ஒரு பிரேக்கிங் நியூஸாக எல்லா குடும்பங்களிலும் எல்லா இடங்களிலும் பேசப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே சூசையப்பரை போல நாங்கள் நேர்மை உள்ளவர்களாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி எல்லா தொழிலாளருக்கும் இந்த நாளிலே அறைகூவல் பட விடப்படுகின்றது. புனித சூசையப்பர் அவர் ஓ அவர் ஒபீடியன்ஸ், அவர் கீழ்ப்படி உள்ளவராக இருந்தார். அன்னை மரியாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வானதூதர் அறிவித்த போது அவர் ஏற்றுக்கொண்டார். இப்படியாக பல்வேறு விதமான கீழ்ப்படிகளோடு கீழ்ப்படிதலோடு அவர் கடவுளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். அதே போல தொழிலாளர்களாகிய நாங்கள் அனைவரும் நாங்கள் நம்முடைய வேலை தலங்களிலே நம்முடைய குடும்பங்களிலே நாங்கள் இந்த கீழ்ப்படிவை கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் நிச்சயமாக கீழ்ப்படி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
கீழிருக்கின்ற தொழிலாளர்கள் மேலிருக்கின்ற முதலாளிகளுக்கு கீழ்ப்படிவுகளாக இருக்க வேண்டும். தன்னுடைய வேலையிலே கீழ்ப்படிவோடு இருந்து அவர்கள் வெற்றியை அவர்கள் அடைய வேண்டும் என்பது திருச்சபையுடைய அறைகூவலாக இருக்கின்றது. அடுத்ததாக மூன்றாவதாக எஸ் அமைதி. புனித சூசையப்பர் நேர்மையாளராக இருந்தபடினால் அவர் அமைதியாக செயல்பட்டார். அவர் எந்த விதமான வேதத்திலே வசன பரிசுத்த வேதாகமத்தில் எந்த விதமான உரையாடலும், அதாவது அவர் பேசியதாக அங்கே வசனம் சொல்லப்படவில்லை. அவர் அமைதியோடு அமைதியாக இருந்தார். ஆகவே அமைதியாக இருந்து அவர் இயேசு ஆண்டவரை வளர்க்க இருந்த அந்த பாரிய பொறுப்பிலே அவர் வெற்றி கண்டார். அவருடைய அமைதி என்பது அவருடைய திறமையை காட்டுகின்றது. ஆகவே தொழிலாளர்களாகிய நாங்கள் நம்முடைய குடும்பங்களாக இருக்கலாம், நம்முடைய தொழில் செய் வேலை செய்கின்ற இடங்களாக இருக்கலாம், நாங்கள் அமைதியோடு இருந்து சலசலப்போடு நாங்கள் வேலைங்க வளவளென்று நாங்கள் கதைத்து கொண்டு எங்களுடைய வேலைகளை நாங்கள் நாங்கள் உதாசீனம் செய்யாது நாங்கள் அமைதியாக இருந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலே நாங்கள் பொறுப்போடு இருந்து அதன் மூலமாக நம்முடைய வெற்றியை இலக்கை நோக்கி அடைய வேண்டும் என்பது புனித சூசையப்பர் மூலமாக இந்த நாளிலே திருச்சபை எங்களுக்கு அறைகூவல் விட விடப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம் இ உதாரணமாக. ஆகவே சூசையப்பர் நீதிமானாக இருந்தபடினாலே அவர் எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வு வாழ்ந்தார். ஆகவே நாங்கள் தொழிலாளர்களாகிய நாங்கள் அது எந்த வேலைத்தலமாக இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வு வாழ வேண்டும். புனித சூசையப்பரை போல அவர் எவ்வாறு எடுத்துக்காட்டாக இருந்தார். அவர் எல்லா குடும்ப உறுப்பினர்களுக்கும் கணவர்மாருக்கும் அவர் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வு வாழ்ந்தார். அதே போல நாங்களும் நம்முடைய தொழில் செய்கின்ற இடங்களிலே, நம்முடைய குடும்ப பின்னணியிலே நாங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் நம்முடைய எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வு முயற்சியோடு நாங்கள் வாழ வேண்டும். அன்போடும் பண்போடும் மற்றவர்கள் நேசிக்கின்ற அளவிற்கு, வேலையை நேசிக்கின்ற அளவிற்கு நாங்கள் எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி திருச்சபை நாளிலே எங்களுக்கு அழைப்பு விடுகின்றது. அடுத்ததாக பி ஃபார் ப்ரொடெக்ஷன், அதாவது புனித சூசையப்பர் நேர்மையாளராக இருந்தார். அதே போல அவர் இயேசு பாலனை அவர் பாதுகாக்கின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை இரட்சணிய வரலாற்றிலே அவர் பெற்றுக்கொண்டார். என்று சொன்னால் ஆண்டவர் தன்னுடைய தூதரை அனுப்பி ஏரோது குழந்தையை கொல்ல தேடுகின்றான் என்று என்று சொல்லி எகிப்திலே பிள்ளையை கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி போ என்று சொன்னபோது அவர் குழந்தையுடைய பாதுகாப்புக்காகவும் அன்னை மரியாவுடைய பாதுகாப்பை உணர்ந்து அவர் அவர்களை பாதுகாத்த ஒரு மாபெரும் ஒரு பொறுப்பை இங்கே நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே நாங்களும் நம்முடைய குடும்பங்களிலே கணவர்கள் எப்போதும் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் ஒரு பொறு ஒரு பாதுகாப்பானவர்களாக இருக்க வேண்டும். அதே போல பிள்ளைகள் வயதான பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு உள்ளவர்களாக அவர்களுக்கு எப்போதுமே பாதுகாப்பான அவருடைய முதுமையிலே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதும், இன்னும் நம்முடைய வேலை தளங்களிலே நாங்கள் வேலை செய்கின்ற போது நாங்கள் பாவிக்கின்ற உபகரணங்களாக இருக்கலாம், விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கலாம், அதை சேத சேதாரம் இல்லாமல் அதை பாதுகாக்கின்ற ஒரு மாபெரும் பொறுப்பு ஒரு தொழிலாளிக்கு இருக்கின்ற போதுதான் நிச்சயமாக அவர் நல்ல ஒரு தொழில்வாதியாக முயற்சியை கண்டுகொள்ள வேண்டும் என்பது வரலாறு எங்களுக்கு சொல்லுகின்றது. இறுதியாக நாங்கள் ஹெச் ஃபார் ஹெல்பிங், அதாவது புனித சூசையப்பர் நேர்மையாளர் இருந்தபடினால் அவர் உதவும் கரம் கொண்டவராக இருந்தார். என்ன சொன்னால் அவர் அன்னை மரியாளுக்கு உதவி உதவி உதவிக்கரம் நீட்டுகின்றவராகவும், இயேசு ஆண்டவரை அவர் வளர்ப்படுத்தலே இயேசு ஆண்டவருக்கு ஒரு மாபெரும் ஒரு உதவியாளராகவும் இருந்தார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா குடும்ப உறுப்பினர்களுக்கும் முக்கியமாக குடும்ப தலைவர்களுக்கும் அவர் நீங்களும் உங்களுடைய குடும்பங்களிலே வேலை தலங்களிலே ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மையோடு இருங்கள் என்று சொல்லி எங்களுக்கு அறைகூவல் விடுக்கின்றார். ஆகவே நாங்களும் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய வேலை தலங்களிலே, நாங்கள் வேலை செய்கின்ற இடங்களிலே ஒருவர் ஒருவரை நேசிப்போம், ஒருவர் ஒருவருக்கு கரம் கொடுப்போம். ஒருவர் வழுக்கி விழுகின்ற போது, ஒருவர் விழுந்திருக்கின்ற போது நம்முடைய உதவி கரங்களை கொடுத்து அவர்களை நாங்கள் அன்போடு அணைத்து அவர்களையும் ஒரு உச்சத்தை தொடுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நாளைய திருச்சபை எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆகவே இந்த சிந்தனைகளோடு சிறப்பாக இந்த தொழிலாளர்கள் பாதுகாவலர் அப்படி சூசையப்படும் நாங்கள் எல்லா தொழிலாளர்களையும் நம்முடைய குடும்பங்களையும் ஒப்படைத்து குடும்பங்களின் பாதுகாவலராக இருக்கின்ற புனித சூசையப்பர் எங்கள் ஒவ்வொருடைய குடும்பங்களையும் எங்கள் தொழிலாளர்களாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து எங்களை எப்பொழுதும் காத்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமீன்.